இப்போ குழந்தைகளுக்கும் இந்த கட்டி வந்து நிறைய வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய சிகிச்சை முறைக்கும் பெரியவர்களுக்கு செய்யக்கூடிய சிகிச்சை முறைக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா? எப்படி பண்ணுவீங்க?
இருக்குது. என்னன்னாக்கா குழந்தைகளுக்கு வந்து ஜென்ரல் இந்த ரேடியேஷன் தெரப்பி அப்படிங்கிறது வந்து கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்னாக்கா ஒரு அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ரேடியேஷன் கொடுத்தோம்னாக்கா பிரெயின் டேமேஜ் அதிகமாக இருக்கும். அதுக்கு நிறைய வழிமுறைகள்லாம் இப்போ வந்திருக்குன்னு சொன்னால் கூட ஒரு பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது ரேடியேஷன். Which means இப்போ ஒரு Cancer கட்டி நான் வந்து ஒரு ஒரு அடல்ட்டுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் எடுத்துகிட்டு மிச்சம் பத்து பர்சன்ட்டுக்கு நான் வந்து ரேடியேஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல முடியும். குழந்தைங்களுக்கு அப்படி கிடையாது. அது வர அந்த அவங்களுக்கு வரக்கூடிய கட்டிகளும் அந்த மாதிரி, ப்ளஸ் ரேடியேஷன் கொடுக்க முடியாது அப்படின்னும் போது எல்லாத்தையுமே வந்து சர்ஜரி மூலயமா நம்ம எடுக்கிறது மட்டும்தான் நம்ம வந்து எய்மாக இருக்கும். So which means we have to accept a higher risk also. சரி, இது அது நம்ம எடுக்கலைன்னாக்கா அது திருப்பி பாயிண்டே கிடையாது. ரேடியேஷனும் கொடுக்க முடியாது, கட்டியும் இருக்குன்னா அது வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம அலோவ் பண்ண முடியாதுங்கிறதுனால குழந்தைங்களுக்கு உள்ளே போகும்போது இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக எடுக்கணும். At the same time for இவ்வளோ அக்ரெசிவாகவும் போகிறோம், ப்ளஸ் குழந்தைங்களோட வெயிட்டும் கம்மியாக இருக்கும்போது ரத்தப்போக்கு, ரத்த சேதாரம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால you have to இன்னும் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டியது குழந்தைங்களுக்கான டியூமர்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணணும். ப்ளஸ் குழந்தைங்களுக்கு அது அந்த டியூமர் வரக்கூடிய லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் கொஞ்சம் சீரியஸான லொக்கேஷன் வரும். சிறு மூளை மற்றும் மூளைத்தண்டில் வர கட்டிகள்லாம் they're far more serious than இப்போ அடல்ட்ஸுக்கு வந்து பெரு பெருமூளையில் ஒரு ஃப்ரண்ட்லேயோ சைட்லேயோ வரதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சீரியஸ் கிடையாது. ஸோ அதாவது ரிஸ்க்கும் வந்து குழந்தைங்களுக்கு வர டியூமரில் கொஞ்சம் அதிகம். ப்ளஸ் நம்ம அக்ரெசிவாகவும் நம்ம இருந்து தான் ஆகணும். ஸோ இது இதெல்லாம் வந்து they make decision மேக்கிங்கில் வந்து நிறையவே டிஃப்ரென்ஸ் வரும்.
இப்போ இந்த மூளை அறுவை சிகிச்சை, இந்த அறுவை சிகிச்சை செய்யும் போது எந்தெந்த காரணங்களால சிக்கல் ஏற்படலாம்?
பாதி சிக்கல் அப்படிங்கிறது வந்து டியூமர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் வரும். என்னன்னாக்கா இப்போ ஒரு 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 கை கால் நகர்த்த வேண்டிய இடத்துல ஒரு கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம எடுத்தோம்னாக்கா we expect some weakness. அந்த ஆப்போசிட் வலது கை வலது மூளை இடது கை காலையும் இடது மூளை வலது கை காலையும் தான் எல்லாருக்குமே கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இப்போ இப்போ ரைட் சைடில் நான் ஒரு டியூமரை நான் எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் அது அந்த கரெக்டாக அந்த கை கால் இருக்கிற ஏரியாவில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா இடது கை கால் வந்து ஒரு வீக்னஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை இப்போ நம்ம வந்து கரெக்டாக அந்த எந்த ஏரியா அது கண்ட்ரோல் பண்ணுது, அதுலேருந்து வர ஃபைபர்ஸ் எந்த பக்கம்லாம் போகுது அப்படின்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய விதமான வழிமுறைகள் இப்போ வந்துருச்சு. This are all great advances. அதனால் we have made it more safe. இன்னும் அந்த அளவுக்கு டெபிசிட் வராமல் பண்ண முடியும். பட் இருந்தாலும் அந்த ரிஸ்க் இருக்குது. இது வந்து லொக்கேஷன் பொறுத்து தான். அடுத்தது சில கட்டிகள் வந்து பயங்கரமாக ஒரு ரொம்ப வேஸ்குலராக இருக்கும். There is தொட்டாலே வந்து ரொம்ப ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி சில தைராய்டு, கிட்னி மாதிரி இடத்துலேருந்து மூளைக்கு போய் மெட்டாஸ்டசிஸ் ஆகிற டியூமர்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம்லி வாஸ்குலர். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சில கொராய்ட் பிளெக்சஸ் பேப்பிலோமா இந்த மாதிரி கட்டிகள்லாம் வந்து தொட்ட உடனே பயங்கரமாக ப்ளீடிங் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரத்தப்போக்கு இது வந்து சிக்கல் ஏற்படுத்தலாம். சில பேருக்கு வந்து ரொம்ப ஆல்ரெடி பயங்கர வெயிட் லாஸில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த ரத்தப்போக்கை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது வந்து செகண்ட் இது. மூணாவது வந்து அந்த ஒரு பேஷண்ட்டோடைய ஜென்ரல் கண்டிஷனே எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சில பேரால் வந்து தாங்க முடியாது, ஏற்கனவே கேன்சர் வந்திருப்பாங்க, இல்லாட்டி ரொம்ப நாள் நெக்லெக்ட் பண்ணதுனால இதுவாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து you have to be very careful. So பேசிக்காக வந்து லொக்கேஷன்னால் இதனால் அஃப்கோர்ஸ் டெக்னிக்கல் நம்ம வந்து வித் பிரெயின் சர்ஜரி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து பண்ண, இட்ஸ் என்ன தான் நம்ம சேஃப்டின்னு சொன்னாலும் பார்த்து பண்ணால் சேஃப்டி, அவ்வளோதான். ஸோ அதனால் we have to be careful. The due diligence, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாமும் நமக்கு வந்து தேவை. ஜென்ரலி ஒரு ஹை பவர் மேக்னிஃபிகேஷனில் தான் நம்ம வந்து சர்ஜரி பண்ணுறோம். ஒரு ஜென்ரலாக பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். So the better the equipments, சரி டெக்னிக் டெக்னாலஜி ரெண்டுமே முக்கியம். ஸோ பெட்டர் டெக்னாலஜி இருந்தாக்கா technique will be also be useful, சேஃபாக பண்ண முடியும்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த புற்றுநோய் அல்லாத சிகிச்சை முறைக்கு சொல்லும் பொழுது அந்த அந்த கட்டிகள் எல்லாத்தையுமே வந்து முழுமையாக எடுத்துடணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ புற்றுநோய் அல்லாத கட்டிகள் வந்து புற்றுநோயாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா?
அதிகம்னு சொல்ல மாட்டேன். புற்றுநோய் அல்லாத கட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இட்ஸ் ஒரு ஸ்பெக்ட்ரம் மாதிரிங்க. ஒரு ஒரு டியூமர் வந்து நாலு கிரேடாக சொல்லுவோம், grade four, three, two, one, one அப்படின்ட்டு. இதில் வந்து ஜென்ரலி த்ரீ அண்ட் ஃபோர் வந்து மெலிக்னன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன் அண்ட் டூ வந்து நான் மெலிக்னன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரேட் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரேட் ஒன் ஆர் டூ. இந்த கிரேட் டூ வந்து ரேராக மெலிக்னண்ட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இன் ஜென்ரல் மாறாது. There are instance, for example சில லோ கிரேட் கிரேட் டூவாக இருக்கிற சில கட்டிகள் வந்து அப்படியே நம்ம விட்டுட்டோம், சரி பார்க்கலாம் அப்படின்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் கூட திடீர்னு அது வந்து ஒரு மெலிக்னண்ட்டாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன் ஜென்ரல் இப்போ மூளையில் ஒரு கட்டி இருக்குது, அது கொஞ்சம் பெருசாக இருக்குன்னாக்கா it's better to operate அப்படிங்கிறத வந்து என்னுடைய ஃபிலாசபி அது. But I am talking about இந்த வெளியில் வரக்கூடிய இந்த மெனிஞ்சோமா ஷோனோமா அதை பற்றி நான் இப்போ பேசலாம். I am talking about low grade, there is மூளையிலேயே வளரக்கூடிய கட்டிகள். எனக்கு சில விதமான கட்டிகள் வந்து மெனிஞ்சியோமான்னு சில சில கட்டிகள் சொல்கிறோம். அது வந்து ஒரு ஒரு சில லொக்கேஷனில் இருந்ததுனாக்கா ஒரு அந்த அந்த மெனோபாஸ் முடிஞ்ச லேடிஸ்க்கு வந்து அது வளரவே வளராது. ஸோ அந்த மாதிரி கட்டிகள் வந்து இப்போ கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட ஆப்ரேஷன் பண்ண வேணாம், தைரியமாக விடலாம். அதெல்லாம் கேன்சராக மாறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ we know detail, சில கட்டிகள் வந்து மாறும், இந்த லொக்கேஷனில் இந்த இந்த சுச்சுவேஷனில் மாறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி டெஃபினட்டாக மாறாது, இதுக்கு மேலே வளரும் வளராது அப்படின்னு தெரியாது, தைரியமாக விடவும் செய்யலாம். பட் சில கட்டிகளுக்கு வந்து அப்படி விட முடியாது. பிரெயினுக்கு உள்ளே எஸ்பெஷலி வளர்கிற கட்டிகளுக்கு வந்து அந்த மாதிரி வெயிட் பண்ணுறது வந்து it might not be grade. Yes, மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பட் ரொம்ப கம்மி. பட் இதே கிரேட் த்ரீயை கட்டி கிரேட் ஃபோராக மாறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம்.
ஓகே டாக்டர், இப்போ அதோட தொடர்ச்சியாக இப்போ எந்த டைம் இந்த மாதிரி இந்த கட்டியை வந்து உடனே நம்ம ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு மருத்துவராக நீங்கள் எப்போ டிசைட் பண்ணுவீங்க?
ஓகே, இதே ஒரு கேன்சர் நாங்கள் இப்போ அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனில் நாங்கள் பார்க்கும் பார்க்கும்போதே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து இது கேன்சரஸ் கட்டியா நான் கேன்சரஸ் கட்டியா அப்படிங்கிறத வந்து சொல்லிட முடியும். சப்போஸ் அது கேன்சரஸ் கட்டி மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம பண்ணுறது தான் நல்லது. பல காரணங்கள். ஒன்று, கட்டி வேகமாக வளரும், சைஸ் வளர வளர சர்ஜிக்கல் ரிஸ்க்கும் கொஞ்சம் அதிகம் தான் ஆகும். செகண்ட், அது வந்து பரவறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ இது இந்த ரெண்டுமே காரணம். ஸோ அதனால் வந்து இது கேன்சரஸ் கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணுவோம். ஸோ ரொம்ப சீக்கிரம்னா என்ன அப்படின்னு அப்படின்னு வரும்போது that is இதை அப்படியே வந்தது வந்துட்டீங்க, அப்படியே அட்மிஷன் ஆகிடுங்க, சர்ஜரி பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து it's very very rare, extremely rare. There is அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து நினைவு இல்லாமல் ஆஷ் வந்தாக்கா, there is அந்த ப்ரெஷர்னால நினைவு இல்லாமல் இருந்தாங்கன்னாக்கா, அப்போ ப்ரெஷர் there is ஒரு மூளை there is ஒரு ஒரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் தள்ளுது, இல்லாட்டி இந்த சிறுமூளையில் கட்டினாக்கா மூளை தண்டையே பயங்கரமாக போட்டு அழுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரினாக்கா within one or two days வந்து ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவோம். பட் இதே வந்து மற்ற இடத்துல லொக்கேஷன்லலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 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 ரெண்டு வாரத்துக்குள்ளே வந்து சர்ஜரி பண்ணிக்கலாம். ஏன்னா there are so many things that they need to arrange. Lodges வெளியூர்லேருந்து வருவாங்க, வெளிநாட்டிலேருந்து வருவாங்க. So they will have to arrange a lot of things. So அதுக்கு ஒரு டூ வீக்ஸ் அது அதுக்குள்ளே ஸ்டெராய்ட் போட்டு கொஞ்சத்துக்கு அந்த அந்த கட்டி குறைக்க முடியலன்னா அதை சுற்றி இருக்கிற அந்த நீர் தேக்கத்தை குறைச்சா கொஞ்சம் ப்ரெஷர் குறைக்க முடியும். We can buy some time. So அதுதான் அது. பட் சில கட்டிகளுக்கு வந்து டெஃபிசிட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பிட்யூட்ரி அடினோமான்னு சில கூடிய கட்டிகள் வந்து ரொம்ப ரேப்பிடாக வந்து கண் பார்வை குறைய ஆரம்பிச்சதுனாக்கா it's like an emergency. ஒரு பன்னெண்டு மணி நேரத்துலையோ ஒரு ஒரு நாளுக்குள்ளேயும் நம்ம வந்து பண்ணிடணும். இல்லாட்டி கண் திருப்பி வராது. அது வந்து it's not even cancer கட்டி கூட கிடையாது. பட் ஒன்ஸ் நரம்புகள் அதெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா திருப்பி நம்ம அதை கொண்டு வரது கஷ்டம். கட்டி எடுத்துடலாம், ப்ரெஷர் இறக்கிடலாம், but damage is already done. So அதனால் வந்து நம்ம we will have to decide up upon those things. இவ்வளோ இன் ஜென்ரல் இப்போ சில சிம்டம்ஸ் ரொம்ப ரொம்ப வேகமாக வருது அப்படின்னு சொன்னாக்கா அதே வேகத்தில் நம்ம சர்ஜரி பண்ணோம்னு வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக வருதுன்னா நம்மளும் ஸ்லோவாக பண்ணலாம். இது it's a rule of thumb மாதிரி நம்ம இதை வந்து வச்சுக்கலாம்.
ஓகே, மூளையில வரக்கூடிய இந்த புற்றுநோய் கட்டிகளுக்கு அறுவை சிகிச்சை முறையில என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு?
இது வந்து ஒரு ஒரு எம்பாரசிங் கொஸ்டின் தான் நான் சொல்லுவேன். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து கட்டி எடுக்கணும்னு நினச்சோம், இப்போவும் நம்ம வந்து அதே தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். பட் அந்த எடுக்கக்கூடியதில் வந்து அந்த கட்டி எடுக்கணுங்கிற கான்செப்டில் எந்த விதமான சேஞ்சுமே ஏற்படலை. There is அதை எடுத்து தான் ஆகணும், அதோட கஷ்டங்கள் குறை நிறைகள் எல்லாமே இருக்குது. பட் அந்த சேஃப்டி ப்ரொஃபைல் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கோம். There is சுற்றி இருக்கிற பிரெயினை காப்பாற்றுறதுக்கான டெக்னாலஜி தான் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து சில டைஸ் இருக்குது, நம்ம அதை கொடுத்தோம்னாக்கா டியூமர் எது, நார்மல் மூளை எது அப்படின்னு தனித்தனி அந்த ஒரு ஸ்பெஷல் மைக்ரோஸ்கோப் வழியாக தான் நாங்கள் ஜென்ரலி இந்த மாதிரி இதை வந்து மைக்ரோஸ்கோப்பில் தான் ஆப்ரேட் பண்ணுவோம். ஆப்ரேட் பண்ணும்போது அந்த அந்த அண்டர் that microscope ஒரு டை கொடுத்தோம்னாக்கா இது டியூமர் எது, நார்மல் இது எது அப்படின்னு நம்ம கிளியராக காமிச்சு கொடுக்கும். கிளியராக இல்லை, டு அன் எக்ஸ்டென்ட் காமிச்சு கொடுக்கும். ஸோ நம்ம வந்து சேஃபாக அதை மட்டும் எடுக்கலாம். சில பேருக்கு வந்து நாங்கள் அவேக் கிரேனியோட்டமின்னு சொல்லுவோம். பேஷண்ட் வந்து கம்ப்ளீட்டாக மூச்சுட்டு இருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க, பாலிடிக்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஒரு வாசிஃபரஸ் அந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது கம்ப்ளீட் கான்ஷியஸ்னஸ் இருக்கும்போது ஆப்ரேட் பண்ணுவோம். வலியெல்லாம் எதுவுமே இருக்காது. Patients will be very comfortable. இது எதுக்குனாக்கா பேச்சு பகுதியில் இருக்கிற ஒரு கட்டி அல்லது கை கால் பக்கத்தில் இருக்கிற கட்டிகள் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னு சொன்னாக்கா அது இந்த அவேக் கிரேனியோட்டமின்னு சொல்லுவோம். பேஷண்ட் ஃபுல் நினைவில் இருக்கும்போது வந்து மூளை கட்டி வந்து பண்ணுறது. சப்போஸ் சில பேஷண்ட் ரொம்ப பயப்படுவாங்க, அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து இன்ட்ராப்ரேட்டிவ் நியூரோ மானிட்டரிங்னு சொல்லுவோம். There is கை காலெல்லாம் வந்து எலக்ட்ரோட்ஸ் இது பண்ணிவிட்டு மூளையில் டைரெக்டாக ஸ்டிமுலேட் பண்ணுவோம். சில சில விதமான கருவிகள் வச்சு பண்ணிவிட்டு அந்த ஏரியாவுக்கு வந்து அந்த கீழே ரெஸ்பான்ஸ் இல்லைனாக்கா இந்த ஏரியாவுக்கும் இந்த கனெக்ஷன் இருக்குன்னு நமக்கு தெரியும். So we will be able to map during the surgery வந்து நம்மளால் வந்து மேப் பண்ண முடியும். அது இல்லாமல் நியூரோ நேவிகேஷன் ஒரு சில டெக்னாலஜிஸ் இருக்குது. இப்போ நம்ம ஃபோன்லலாம் ஜிபிஎஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க, இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு வேர்ல்டு மேப்பில் நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னு ஃபோன் காட்டுது, ஜிபிஎஸ் காட்டுது. அதே மாதிரி வந்து நியூரோ நேவிகேஷனில் ஒரு ப்ரோப் வச்சோன்னாக்கா மூளையில் இந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு டெக்னாலஜி பேர் neuro navigation. It's quite common, it's not இப்போ இல்லை, ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாகவே இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து that gives an operate ஒரு ஆப்ரேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸும் கொடுக்குது, பேஷண்ட்ஸுக்கும் அந்த கான்ஃபிடென்ஸ் வருது. அதனால் there are so many advances like அந்த நம்ம பண்ணக்கூடிய அந்த ட்ரில்ஸ் அதெல்லாம் அந்த ஃபைன் டியூனிங் தான். இதெல்லாம் ஒரு இந்த equipments are much more minute. மைக்ரோஸ்கோப்போடைய magnification twenty five எக்ஸில் இப்போ நம்மளால் பண்ண முடியுது. So there are lot of அட்வா இதெல்லாம் தான் வந்து மெயினான இப்போ அட்வான்சஸ் நான் இதான் சொல்லுவேன். அல்ட்ராசவுண்ட் இருக்குது, அல்ட்ராசவுண்ட் யூஸ் பண்ணி பண்ணலாம்.